ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
ஐபிசி தமிழ் நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். இன்றைய நாளும் குறிப்பாக மக்கள் போராட்டத்தோடு சில நாடுகள் விடிந்திருக்கிறது. அதுவும் இந்த மடகஸ்கர் நாட்டிலும் குழப்பம் நிலவியிருக்கிறது. அரசியல் குழப்பத்தோடு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த போராட்டத்தில் ஒரு நாட்டில் அரசு கவிழ்க்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டம் அண்மை நாட்களாக நாங்கள் இலங்கையை அண்மித்த நாடுகளையும் தாண்டி உலக நாடுகளிலும் இந்த ஜென்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த போராட்ட குழுக்கள் நாட்டினுடைய தலைவிதியை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அண்மை நாட்களாக நேபாளத்திலும் கூட அந்த ஜென்சி என்று சொல்லப்படுகின்ற மக்கள் போராட்டத்தில் அந்த அரசை வந்து கவிழ்க்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி வந்து தப்பி ஓடி இருக்கிறார். அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த மடகஸ்கர் நாட்டிலும் குறிப்பாக ஜனாதிபதி வந்து தப்பி ஓடி இருக்கிறார். ஜனாதிபதியினுடைய தப்பியோட்டத்தின் காரணமாக இனி வரக்கூடிய காலத்தில் இராணுவத்திடம் அந்த ஆட்சி செல்லப்பட்டிருக்கிறது. இராணுவம் தான் இனி வரக்கூடிய காலத்தில் மடகஸ்கரை வந்து ஆளப்போகிறார்கள். அவர்களுடைய பிடியில் தான் இனி வரக்கூடிய காலத்தில் நிர்வாகம் இருக்க போகிறது. இப்படியாக ஜென்சி என்று சொல்லப்படுகின்ற போராட்டக்காரர்கள் மடகஸ்கரையும் வந்து விட்டு வைக்காமல் பாரிய ஒரு போராட்டத்தில் இன்றைய நாள் மடகஸ்கர் விடிந்திருக்கிறது. இப்படியான தொடர்ச்சியான பல செய்திகளோடு இன்றைய நாளும் உலக வலம் உங்களிடம் வந்திருக்கிறது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்திருக்கக்கூடிய நாடான மடகஸ்கரில் வந்து அரசியல் நெருக்கடி தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் ஜனாதிபதி அன்ட்ரி ராஜலோனா நாட்டை விட்டு தப்பி ஓடி இருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறது. மக்களினுடைய எதிர்ப்பின் மத்தியிலும் அரசியல் குழப்பம் அதிகரித்திருக்கக்கூடிய பின்னணியிலையும் தான் அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார். பாரிய குழப்ப நிலை ஒன்று நேற்றைய நாள் மடகஸ்கரில் வந்து நிலவியிருக்கிறது. இதனிடையே பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுடன் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை தொடர்ந்துதான் அன்றைய ராஜலோனா அரசியல் புகலிடம் கோரி பிரான்சுக்கு தப்பி சென்றிருப்பதாகவும் செய்திகள் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எவ்வாறாயினும் மடகஸ்கர்ல கடந்த செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் நிலவி இருக்கக்கூடிய இந்த உள்நாட்டு நெருக்கடியில் தாம் தலையிடப் போவதில்லை என்று சொல்லியும் பிரான்ஸ் அதிகாரிகள் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்கள். நாட்டினுடைய ஸ்திரத்தன்மைக்கு பரவலான நீர் அதே போல மின்சார தட்டுப்பாடுகளே முக்கிய காரணம் என சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த பிரச்சனை விரைவாக அன்ட்ரி ராஜலோனாவை பதவி விலக கோரும் போராட்டமாக மாறும் அப்படி என்று சொல்லி யாரும் நினைத்ததே இல்லை. அண்மை நாட்களாக மடகஸ்கர்ல வந்து இப்படியான பிரச்சனைகள் மீளவும் தலை தூக்கி இருந்தது. அந்த அடிப்படையில் மடகஸ்கரனுடைய ஜனாதிபதி நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கிறார். அதே நேரம் தான் ஜனாதிபதியினுடைய வெளியேற்றம் உறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் அவரது இருப்பிடம் குறித்து எவருக்கும் தெளிவான தகவல்கள் இதுவரைக்கும் தெரிந்திருக்கவில்லை. ஜனாதிபதி அலுவலகம் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் அவர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார் அப்படி என்று சொல்லி அறிவித்திருந்தது. ஆனாலும் அது நடந்த பாடு இல்லை அப்படின்னு கூட கவலை வெளியிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த கிளர்ச்சிக்கு ஆதரவளித்திருக்கக்கூடிய அதிகாரிகள் கொரோனா பிரிவினருடைய கட்டுப்பாட்டை கைப்பற்றியதாக கூறப்பட்டதில் இருந்து அவர் பகிரங்கமாக எதுவும் இந்த நாட்டு மக்களுக்கு சொன்னதில்லை அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இதேவேளை அந்த நாட்டினுடைய பிரதமர் அதே போல ஜனாதிபதியினுடைய நெருங்கிய கூட்டாளியாக இருந்திருக்கக்கூடிய ஒருவராகிய கடந்த சனிக்கிழமை இரவு தனிப்பட்ட ஜெட் விமானம் மூலம் மொரீசியஸுக்கு தப்பி சென்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியினுடைய வெளியேற்றத்துக்கு முன்பாகவே அவர்கள் நாட்டை விட்டு தப்பியோடி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜென்சியினுடைய குழுவினர், அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் முன்னின்று வாரக்கணக்காக நடத்தி இருக்கக்கூடிய போராட்டங்களுக்கு பிறகு ஒரு சிறப்பு ராணுவ பிரிவினுடைய அதிபர் ஆண்ட்ரி ராஜலோனாவிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றி இருப்பதாக அறிவித்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அதிபர் மாளிகைக்கு வெளியே நின்றபடி கேப்சாட் பணியாளர் நிர்வாகம், அதே போல தொழில்நுட்ப நிர்வாக சேவைகள் பிரிவு தலைவர் கர்னல் மைக்கேல் ராண்ட்ரியோனாவும் ராணுவத்தினுடைய ஒரு அரசை அமைக்கும் என்று சொல்லி இரண்டு ஆண்டுகளுக்கு தேர்தல் நடத்தும் என்று சொல்லியும் கூறியிருந்தார். தேர்தல் ஆணையகம் போன்ற முக்கிய ஜனநாயக அமைப்புகளினுடைய செயல்பாட்டையும் அவர் இடைநிறுத்தம் செய்திருக்கிறார். ஜென்சி போராட்டக்காரர்கள் மாற்றத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த போராட்டத்தை அவர்கள் உருவகித்திருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். அதிபர் ராஜலோனா பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டதாக தெரிவித்ததை தொடர்ந்து தலைநகர் அண்டானாரோவாவில் கொடிகளை அசைத்து இராணுவத்தினரும் போராட்டக்காரருமாக ஆயிரக்கணக்கானோர் அந்த கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த பிரிவுதான் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ராஜலோனா ஆட்சிக்கு வந்த போது அவருக்கு ஆதரவு அளித்திருந்தது. ஆனால் சனிக்கிழமை அந்த இராணுவ பிரிவு போராட்டக்காரர்களுடன் இணைந்து மடகஸ்கரினுடைய அரசியலமைப்பு நீதிமன்றம் கர்னல் ராண்ட்ரியானாவை நாட்டின் புதிய தலைவராக அறிவித்திருக்கிறது. இருப்பினும் அதிபர் அலுவலகத்தில் இருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் ராஜலோனா இன்னும் பொறுப்பில் இருப்பதாகவும் இது ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி என்று சொல்லியும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராஜலோனா எங்கிருக்கின்றார் என்பது தெரியவில்லை. ஆனால் ராணுவ பணியாளர்கள் அதே போல அரசியல்வாதிகளால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டதாக கூறப்படுகின்ற ஒரு கொலை முயற்சிக்கு பிறகுதான் தான் ஒரு பாதுகாப்பான இடத்தில் தஞ்சம் புகுந்திருப்பதாகவும் ஜனாதிபதி கூறியிருக்கிறார். இத்தகைய எந்த ஒரு செயலிலும் தாங்கள் ஈடுபடவில்லை என்று சொல்லியும் ராணுவ பிரிவு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. பிரெஞ்சு ராணுவ விமானம் மூலம் நாட்டிலிருந்து அதிபர் ராஜலோனா பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் இப்ப வரைக்கும் வந்தபடி இருக்கிறது.
அதிபர் ராஜலோனா வந்து பிரான்சில் தான் இருக்கிறார் அப்படி என்று கூடவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மடகஸ்கர் இப்போது குழப்பம் நிலவுகின்ற ஒரு நாடு என்று கர்னல் ராண்ட்ரியோனா வந்து கூறியிருக்கிறார். நாடு முழுவதும் நிலவி இருக்கக்கூடிய இந்த நீண்டகால நீர் பற்றாக்குறை மற்றும் மின்வெட்டுகளை எதிர்த்து தான் இளைஞர்கள் தலைமையிலான இயக்கம் போராட்டங்களை தொடங்கிய இரண்டு வாரங்களுக்கு முன்பு இந்த குழப்பம் ஆரம்பி ஆரம்பமாகி இருக்கிறது மடகஸ்கர்ல. இந்த ஆர்ப்பாட்டங்கள் விரைவில் தீவிரமடைந்து அதிக வேலையின்மை, அதே போல ஊழல் மற்றும் விலைவாசி நெருக்கடி ஆகியவற்றால் ராஜலோனா அரசாங்கத்தின் மீதான பரவலான அதிருப்தியை வந்து பிரதிபலித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கூற்றுப்படி போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையிலான மோதல்களில் குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் அதே போல் நூற்றுக்கும் அதிகமானவர்கள் வந்து காயமடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மடகஸ்கர் அரசாங்கம் இந்த தகவலை வந்து வதந்திகள் அதே போல தகவ தவறான தகவல்களினுடைய அடிப்படையில் இருப்பதாக கூறி அனைத்தையும் வந்து நிராகரித்திருக்கிறது. இந்த தொழில் முனைவோர் மற்றும் முன்னாள் டிஜே ஆக இருந்திருக்கக்கூடிய ராஜலோனா ஒரு காலத்தில் மடகஸ்கருக்கு ஒரு புதிய தொடக்கமாக காணப்பட்டிருக்கிறார். இப்போ ஜனாதிபதியை இவர்கள் தூற்றி கொண்டிருக்கின்ற நேரத்தில் மடகஸ்கரனுடைய ஒரு முக்கிய பிரதிநிதியாக ராஜலோனா வந்து ஆரம்ப காலத்தில் திகழ்ந்திருக்கிறார். தன்னுடைய முப்பத்தி நான்காவது வயதில் வந்து அவர் ஜனாதிபதியாக பதவி வகித்திருக்கிறார். ஆப்பிரிக்காவினுடைய இளைய தலைவர் என்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய இவர் நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார் மடகஸ்கரை. அதே போல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். ஊழல் அதே போல அடியாட்களுடைய ஆதிக்கம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அவர் செல்வாக்கை இழந்திருக்கக்கூடிய நிலையில இந்த குற்றச்சாட்டுகளை அவர் இப்போது மறுத்திருக்கிறார். அதிகாரம் அவரிடமிருந்து விலகிச் சென்றிருக்கக்கூடிய நேரத்திலும் அவர் தொடர்ந்து தனது செல்வாக்கை செலுத்த முயற்சித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவரை அதிபர் பதவியிலிருந்து நீக்க எதிர்க்கட்சிகள் வாக்களிப்பதற்கு முன்பு தேசிய சபையை கலைக்க ராஜலோனா முயன்றார். ஆனால் அது பயனளிக்கவில்லை. அதே போலதான் நேற்றைய நாளும் தேசிய சபை உறுப்பினர்கள் ராஜலோனாவை வந்து நூற்று முப்பதுக்கு ஒன்று என்ற வாக்குகள் வித்தியாசத்தில் பதவி நீக்கம் செய்திருக்கிறார்கள். அவரது சொந்த கட்சியாக இருந்திருக்கக்கூடிய எர்மாரை சேர்ந்த உறுப்பினர்கள் கூட அவருக்கு எதிராகத்தான் பெருமளவில் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த வாக்கெடுப்பு செல்லாது என்று சொல்லியும் ராஜலோனா நிராகரித்தார். அதே போல மடகஸ்கரினுடைய அரசியல் விவகாரங்களில் ராணுவம் தலையிடுவதற்கு எதிராக ஆப்பிரிக்க ஒன்றியம் எச்சரித்திருக்கிறது. அதே போல அரசியலமைப்புக்கு முரணான அரசாங்க மாற்றங்களுக்கான எந்த ஒரு முயற்சியையும் நிராகரித்திருப்பதாகவும் மடகஸ்கரினுடைய இப்போதைய நிர்வாகம் சொல்லியிருக்கிறது. இந்த மடகஸ்கரினுடைய ஜனாதிபதியினுடைய விலகல் அதே போல தப்பியோட்டத்தின் காரணமாக பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன் கூட இந்த சூழ்நிலை மிகவும் கவலை அளிக்கிறது அப்படி என்று சொல்லி தன்னுடைய பதிவின் மூலமாக வெளிப்படுத்தியிருந்தார். இந்த தீவு அதே போல சமீபத்திய ஆண்டுகள்ல பல அரசியல் எழுச்சிகளை கடந்திருக்கக்கூடியதாகவும் இந்த மடகஸ்கர் இப்ப வரைக்கும் எழுச்சி கண்டிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல தான் மடகஸ்கரை பொறுத்தவரையில் ஏராளமான ஏழ்மையான நாடுகள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய இது முப்பது பில்லியன் மக்களுக்கும் குறிப்பாக எழுபத்தி ஐந்து சதவீதமானவர்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இப்ப வரைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படியாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில போராட்டகளமாக இருக்கக்கூடிய இந்த மடகஸ்கர், அதே போல இனி வரக்கூடிய இந்த ஆட்சி மாற்றம், அதே போல புதிய ஜனாதிபதி, இந்த இராணுவமயமாக்கலினுடைய சந்திப்புகளை எல்லாம் எவ்வாறு எதிர்கொள்ள போகிறது, எவ்வாறு அந்த மடகஸ்கரனுடைய மக்கள் எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கிறது உலக நாடுகள். மீண்டும் மற்றும் ஒரு உலக வளத்தில் சந்திக்கலாம். நன்றி.